தமிழகத்தில் ஏப்ரல் 9, 10, 13 மற்றும் 14ஆம் தேதி ஆகிய 4 நாட்கள் வாகன பேரணி மற்றும் பொதுக்கூட்டங்களில் பிரதமர் மோடி பங்கேற்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைந்திருக்கிறார். சிவராமன், வணக்கம். பிரதமர் மோடி கலந்து கொள்ளும் பொதுக்கூட்டங்கள் குறித்த விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் எழில். தமிழகத்தில் தேர்தல் பிரச்சாரமானது தற்பொழுது அனல் பறக்க துவங்கி இருக்கிறது. முக்கிய எதிர்க்கட்சி தலைவர்கள் தற்பொழுது தமிழகத்தில் முக்கிய பகுதிகளில் தங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களை துவங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் தொடர்ந்து பாஜக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். ஏப்ரல் 9 மற்றும் 10ஆம் தேதிகளில் அவர் தமிழகத்தில் பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறார். தொடர்ந்து 13, 14ஆம் தேதிகளிலும் பிரச்சாரமானது நடைபெற இருக்கிறது. இதில் பெரம்பலூர் மற்றும் விருதுநகர் உள்ளிட்ட பகுதிகளிலும் பிரச்சாரம் மேற்கொள்வதற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த ஆண்டு 6வது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகம் வர இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு ஜனவரி 6ஆம் தேதி பார்த்தோமேனால் திருச்சி விமான நிலைய விரிவாக்க பணிகளுக்காக முதன்முறையாக அவர் தமிழகம் வருகை தந்திருந்தார். அதே போன்று பிப்ரவரி மாதத்தில் 2 முறை அவர் தமிழகம் வந்திருந்தார். பிப்ரவரி 27ஆம் தேதி நடைபெற்ற என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழா பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசினார். அதே போன்று கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் துவக்க நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்றார். தொடர்ந்து மார்ச் மாதமும் அவர் மார்ச் 4ஆம் தேதி சென்னை நந்தனத்தில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசினார். தொடர்ந்து மார்ச் 18ஆம் தேதி கோவையில் திறந்த வாகனத்தில் ரோட் ஷோ உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதுபோன்று தொடர்ந்து தமிழகத்தை மையப்படுத்தி பல்வேறு நிகழ்ச்சிகளிலுமே பிரதமர் பங்கேற்று வந்திருந்தார். குறிப்பாக தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட அந்த பகுதிகளிலுமே பொதுக்கூட்டங்கள் நடைபெற்றது. அதே போன்று கன்னியாகுமரியில் பொதுக்கூட்டம் நடைபெற்ற சூழ்நிலையில் தற்பொழுது 6வது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகம் வர இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஏப்ரல் 9ஆம் தேதி வேலூர் மக்களவை தொகுதியில் போட்டியிடக்கூடிய ஏசி சண்முகம் புதிய நீதி கட்சி தலைவர் அவர்கள் போட்டியிடுகிறார். அவர் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். அவரை ஆதரித்து அவர் திறந்த வாகனத்தில் அவர் ரோட் ஷோவை நடத்த இருக்கிறார். அதைத் தொடர்ந்து அன்று மாலை தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை ஆதரித்து ரோட் ஷோவானது நடைபெற இருக்கிறது. தொடர்ந்து ஏப்ரல் 10ஆம் தேதி நீலகிரியில் வந்து பார்த்தோமேனால் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் போட்டியிடுகிறார். அவரை ஆதரித்து அந்த பகுதியில் ரோட் ஷோ நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து கோயமுத்தூரில் வந்து பார்த்தோமேனால் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை ஆதரித்து ஒரு பொதுக்கூட்டம், மாபெரும் ஒரு பொதுக்கூட்டமானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வுகளை முடித்துக்கொண்டு அவர் கேரளா மற்றும் கர்நாடகா உள்ளிட்ட பகுதிகளில் பிரச்சாரத்திற்கு செல்லக்கூடிய அவர் தொடர்ந்து மீண்டும் ஏப்ரல் 13ஆம் தேதி பெரம்பலூர் வேட்பாளர் பாரிவேந்தர் அவர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்கிறார். தொடர்ந்து ஏப்ரல் 14ஆம் தேதி விருதுநகரில் போட்டியிடக்கூடிய ராதிகா சரத்குமார் அவர்களை ஆதரித்து தனது தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கான பயண திட்டத்தை பாஜகவின் மாநில தலைமை வடிவமைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது.